இன்றைக்கி வந்து அண்ணன் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறார்.
அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு காரணம் மாரடைப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து பார்த்தோம்.
வயசாகிட்டா வேறு என்ன வரும்? ஒன்று கிட்னி போகும், இல்லை வந்து ஹார்ட் அட்டாக் வரும். இதானே சார் வரும், எல்லாருக்கும் தானே சார். வயது மூப்பு வந்தால் வந்து நம்ம 50 வயசுக்கு மேலே போனஸ் தான். இப்போலாம் நான்லாம் போனஸ் பீரியடில் தான் இருக்கிறேன். 50 வயசு தாண்டாலே போனஸ் பீரியட் தான் சார். அப்படி தான் எடுத்துக்கணும். முன்னாடிலாம் 60க்கு மேலே தான் போனஸ், இப்போ 50 வயசு தாண்டாலே போனஸ் தான். உறவுக்காரங்களை வந்து ரொம்ப வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிட்டா நமக்கு நிம்மதி போயிடும். ஏன்னா அவன் போகிறப்ப ஏதோ வீட்டிலேருந்து தூக்கின்னு போயிடுவான்ற அந்த பதட்டத்திலே இருப்போம் நம்ம அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அவன் போகிறப்ப எந்த பொருளை தூக்கிட்டு போவான்னு சொல்ல முடியாது, எதை எடுத்துகிட்டு போயிடணும்னு சொல்லி அந்த பதட்டத்திலே நம்ம இருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகளை அவர் சொன்னவர் தான். ரஜினியோட அண்ணன் மட்டும் தான் நமக்கு தெரியும். அண்ணனுடைய மனைவி யார், பிள்ளைகள் யார், அவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. இல்லை, இருக்கிற பணத்தை எண்ணணும், அவ்வளோதான் வேலை. பெரிய கஷ்டமான வேலைன்னா என்ன, எவ்வளோ வந்து பணம் இருக்குதுன்றதை அப்பப்போ எண்ணி எண்ணி பார்க்கணும். எந்த பேங்க்கில் எந்த பணம் போச்சு, எந்த பணம் வந்தது, எவ்வளோ போச்சு, எவ்வளோ வந்தது, இது கணக்கு பார்க்கறது மட்டும்தானே, பணக்கணக்கு மட்டும்தானே பார்க்க முடியும். அதாண்டி இவங்க என்ன இப்போ ஏதாவது சமட்டி அடிக்க போகிறாங்களா, இல்லை வந்து ஏதாவது வந்து மலையை உடைக்க போகிறாங்களா? ஒன்றும் கிடையாது. இருக்கிற சொத்துக்களை வந்து கண்காணிச்சுட்டு வரணும். அது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அந்த சொத்தை பத்திரமா. கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி சிக்கல்கள் வரதானே செய்யும். வெளிச்சத்தில் வந்து நிறைய பேர் வந்து ரஜினிக்கு வந்து அரசியல் வருகைக்கு வந்து ஆலோசனை சொல்ல இருந்தபோது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பல பேர் இருந்தாங்க. உங்களுக்கு காந்திய மக்கள் இயக்கம் அது இதுன்னு சொல்லி பல புரோக்கர்கள் இருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் வந்து ரஜினியை வந்து பூஸ்ட் பண்ணாங்க. அப்போது வந்து எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும்ன்றதை வந்து ரஜினிக்கு விளக்கி வந்து அதை அவாய்ட் பண்ணது, அரசியல் பயணத்தை அவாய்ட் பண்ணதில் முக்கிய பங்கு வந்து சத்யநாராயணன். இந்த இடத்துல சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்டான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ். வணக்கம்.
ரஜினி அவர்களுடைய சகோதரர் தற்பொழுது மருத்துவமனையில வந்து சிகிச்சை பெற்றுட்டு வர்றாங்க. நேற்று இரவு பெங்களூர்ல இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனையில ரஜினி அவர்களுடைய குடும்பத்தார் எல்லாருமே போய் வந்து நேரடியாக வந்து மீட் பண்ணியிருக்காங்க. இப்படி நேரடியாக போய் எல்லாரும் மீட் பண்றாங்கன்னா கூடவே நமக்கு வந்து ஒரு சந்தேகமும் வருது. ரொம்ப ஒரு அவசரமான ஒரு கண்டிஷன்ல இல்லை அவசர சிகிச்சை பிரிவில் அவர் இருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. என்ன சார் நடக்குது?
இது ஒன்றும் இல்லை தமிழ், இது வந்து ஜென்ரலாக வந்து ஒரு செக்கப் இருக்கலாம், வயசு மூப்பில் வரக்கூடியது தானே இது, எல்லாருக்கும் வந்து பிரச்சனை தான். ரஜினி அவர்கள்
ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப உதவியா இருந்தார்ல
இல்லை, இவ்வளோ அப்படி ரஜினி அவர்கள் வந்து 80களில் வந்து அவருடைய ரசிகர் மன்றத்தை வந்து பார்த்துக்கிறதுக்காக மேனேஜ் பண்ணுறதுக்கு பூக்கடை நடராஜன் ஒருத்தர் இருந்தார். நான் சொல்கிறது 80களில் சொல்கிறேன். அன்றைக்கெல்லாம் சொற்ப சம்பளம் தானே, பெரிய சம்பளம்லாம் கிடையாது. அன்றைக்கி வந்து அந்த ரசிகர் மன்றம் கூட அப்போ வலுவாக இல்லாத 80களில் வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்து கிடையாது, அப்போ தான் உருவாகிறது. அப்போ பூக்கடை நடராஜன் சொல்லி ஒருத்தர் இருந்தார். அவர் தான் வந்து ரஜினியோட ரசிகர் மன்றத்தை பார்த்துக்கிட்டவங்க, மன்ற தலைவர்.
மன்ற தலைவர்.
அதுக்கு பிறகு அவருக்கு பிறகு வந்து சத்யநாராயணன் சொல்லிட்டு, இவர் சத்யநாராயண் ராவ், நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. சத்யநாராயணன் சொல்லியே ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ரசிகர் மன்றத்தை வந்து பூக்கடை நடராஜனுக்கு பிறகு அவர் பார்த்துட்டு, நான் சொல்ல 90களில் சொல்கிறேன்.
ம்.
அதுக்கு பிறகு வந்து நான் நினைக்கிறேன் பாபா படத்துக்கு பிறகு நினைக்கிறேன்.
2002க்கு பிறகு
அதுக்கு பிறகு வந்து 2000க்கு பிறகு வந்து இவருடைய மொத்த நிர்வாகத்தையும், அதாவது கேட்டால் அந்த கால் ஷீட் பார்க்கறது இது எல்லாமே வந்து ஃபேமிலி, ஆமாம் ஃபேமிலி எடுத்துக்கிட்டாங்க.
சம்பளம்
யாருன்னா அண்ணன்றதை விட லதா எடுத்துக்கிட்டாங்க.
அண்ணன்.
அப்போ கூட சேர்ந்து பார்க்குற இடத்துல வந்து பார்த்துக்கிற இடத்துல வந்து அவங்க அண்ணனும் இருந்தார்.
ம்.
எல்லாமே ஓல்டேஜ் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்ட பிறகு வந்து எதுக்கு இதுக்கு ஒரு ஆளை போட்டு அவன் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும் இல்லை, கால் ஷீட்லாம் வந்து க்ரோர்ஸ் கணக்கில் ஆகும்போது லேக்ஸ் கணக்கில் தௌசண்ட் கணக்கில் இருக்கும்போது அது ரசிகர் மன்ற பூக்கள் நடராஜன் இருந்தார், அதுக்கப்புறம் சத்யநாராயணன் வந்தார். அப்புறம் கோடி கணக்கில் வந்து பிஸ்னஸ்னு வரும்போது அதை வந்து ஃபேமிலி வந்து அண்டர்டேக் பண்ணிட்டோம். அது இவங்க டோட்டலாக அப்போ பிள்ளைகளை வளர்ந்துடுறாங்க. டோட்டல் ஃபேமிலி தான் இப்போ வந்து பார்த்துக்கிறாங்க. தவிர தனியாலாம் வந்து மேனேஜரில் போட்டுக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த அந்த நிர்வாகம் முழுவதும் அந்த ரசிகர் மன்றம் அந்த அந்த மேனேஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, அதை நிர்வாகம் பண்ணுறக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்துட்டாங்க.
ஓகே.
நீங்கள் ரசிகர் மன்றத்தில் வந்து என்ன வருமானமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. வருமானத்துக்காகன்னு கிடையாது. ஒட்டுமொத்தமாக நிர்வாகன்றது ரஜினியை சுற்றி நடக்கக்கூடிய அந்த நிர்வாகம், கால் ஷீட்டு, அந்த பப்ளிக் அந்த ரிலேஷன்ஸ் அது இருக்கு இல்லையா, பிஆர் சொல்கிறாங்கல்ல, இது எல்லாம் பார்க்கறது யாருன்னு கேட்டால் இன்றைக்கி வந்து அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிஆர்ஓக்கெல்லாம் அதுக்கப்புறம் வருவாங்க.
இப்போ அண்ணனுக்கு என்ன பிரச்சனை மருத்துவமனை போகிற அளவு?
இவர் வந்து பெரும்பாலும் வந்து ரஜினியோட தான் இவருடைய வாழ்க்கை இப்போ கடைசி காலகட்டம் இவரோட சேர்ந்து தான், ரஜினியோட சேர்ந்து தான் பயணிக்கிறாரு. அதான் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது முக்கியமான சில நிகழ்வில் வந்து இவர் வந்து கலந்துக்கிறது, ஏதாவது கருத்து சொல்கிறது. ஏன் விஜயோட அரசியலுக்கு கூட ஒரு கருத்து சொன்னார். ரஜினியோட கிட்டத்தட்ட வந்து ரஜினி வந்து அரசியல் வருகையின் போது அரசியல் வந்து வருகை எந்த மாதிரியான விளைவுகளை தருன்றதை வந்து பாலச்சந்தர் இல்லாத ஒரு சூழ்நிலையில் ரஜினி அவர்களுக்கு வந்து விளக்குனதே இவர் தான். ரஜினியோட அரசியல் பயணம் தொடங்கினார் இல்லையா, அதுக்கு வந்து பாலச்சந்தர் இருக்கிற காலத்தில் பாலச்சந்தர் வந்து கைட் பண்ணார், உனக்கு அரசியல்லாம் ஒத்து வராது சொன்னார். பாலச்சந்தர் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா இவர் அரசியல் வருகைன்னு வந்தபோது அப்போ வந்து இவர் ஆன்மீக அரசியல் அறிவித்தது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷனில் வந்து வேணான்னு ஒரு முடிவெடுக்கிறதுக்கு இவரும் ஒரு காரணம். ஏன்னா எந்த மாதிரியான வந்து பின்விளைவுகள்லாம் வரும், இங்கே வந்து அரசியலை நம்ம எந்த அளவுக்கு ஜெயிக்க முடியுமா முடியாதா, ஸோ இதெல்லாம் அந்த விளைவுகளெல்லாம் எடுத்து கூறி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஜினி வந்து அரசியல் வந்து வருகை வந்து வேண்டான்ற அந்த முடிவுக்கு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ஃபேமிலி மெம்பர்ஸாக அதில் ரஜினி வந்து இவர் அண்ணனுடைய கருத்தை வந்து அவர் எடுத்துக்கிட்டார். இது உண்மை. மறைமுகமாக அதுக்கு நான் வெளியில் வந்து வந்து வெளிச்சத்தில் வந்து நிறைய பேர் வந்து ரஜினிக்கு வந்து அரசியல் வருகைக்கு வந்து ஆலோசனை சொல்ல இருந்தபோது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பல பேர் இருந்தாங்க. உங்களுக்கு பிஜேபியை சார்ந்தவங்களும் இருந்தாங்க, வந்து காந்திய மக்கள் இயக்கம் அது இதுன்னு சொல்லி பல புரோக்கர்கள் இருந்தாங்க இல்லையா, இந்த இடத்துல அதை சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஸோ அவங்கெல்லாம் வந்து ரஜினியை வந்து பூஸ்ட் பண்ணாங்க. அப்போது வந்து என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும்ன்றதை வந்து ரஜினிக்கு விளக்கி வந்து அதை அவாய்ட் பண்ணது, அரசியல் பயணத்தை அவாய்ட் பண்ணதில் முக்கிய பங்கு வந்து சத்யநாராயணனுக்கு இருக்குது.
ஓகே. இப்போ ஃபேமிலியே போய் பார்த்துருக்காங்க அப்படின்னா சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காரா?
இருக்கலாம்ல சார், வயசு மூப்பு இருக்குல்ல, அதெல்லாம் அதை வந்து ஃபேமிலி போய் அவங்க பார்த்துருக்குறாங்க. இது வந்து நார்மலாக கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வீடு திரும்பி வந்துடுவார், இது ஒன்றும் இல்லை. ஆனால் வயது மூப்புன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி சிக்கல்கள் வரதானே செய்யும். அதனால் ஒரு வந்து இயல்பாக நடக்கக்கூடியது தான், எல்லா மனிதர்களுக்கும் நடக்கக்கூடியது தான். வயது மூப்பில் வரக்கூடிய சிக்கு, அவ்வளோதான்.
இல்லை, இப்போ போன கூலி ஆடியோ லான்ச் வரைக்குமே அவர் வந்திருந்தார். அப்பெல்லாம் கூட நல்லா தானே சார் இருந்தார்.
நல்லா தான் இருந்தார். எல்லாமே வந்து இயற்கையோட சூழல் தானே சார் எல்லாமே.
இயற்கை.
எல்லாருக்கும் ஏன் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம், நாளைக்கு நமக்கு என்ன நிலமைன்னு சொல்ல முடியாது. நாளைக்கு நான் வருவேனா இன்டர்வியூ கொடுப்பேனான்னு தெரியாது. இது உண்மை தானே. அது யாரையும் எதுவும் சொல்ல முடியாது. அந்தந்த சூழ்நிலை தான் எல்லாமே. நல்லா வந்துகிட்டே இருக்கிறோம், திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகுது இல்லை, அப்படி கூட இருக்கலாம். ஆனால் இது வந்து வயது முப்பது தானே சார். இவங்கெல்லாம் வந்து கல்லை சுமக்க போகிறாங்களா, மண்ணை சுமக்க போகிறாங்களா, இல்லை வந்து சமுடியத்தை அடிக்க போகிறாங்களா? ஏசி அறையிலே இருக்கக்கூடியவங்க தானே இப்போது. இருக்கிற பணத்தை எண்ணணும், அவ்வளோதான் வேலை. பெரிய கஷ்டமான வேலைன்னா என்ன, எவ்வளோ வந்து பணம் இருக்குதுன்றதை அப்பப்போ எண்ணி எண்ணி பார்க்கணும். எந்த பேங்க்கில் எந்த பணம் போச்சு, எந்த பணம் வந்தது, எவ்வளோ போச்சு, எவ்வளோ வந்தது, இது கணக்கு பார்க்கறது மட்டும்தானே, பணக்கணக்கு மட்டும்தானே பார்க்க முடியும்.
ம்.
அதாண்டி இவங்க என்ன இப்போ ஏதாவது சமட்டி அடிக்க போகிறாங்களா, இல்லை வந்து ஏதாவது வந்து மலையை உடைக்க போகிறாங்களா? ஒன்றும் கிடையாது. இருக்கிற சொத்துக்களை வந்து கண்காணிச்சுட்டு வரணும். அது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அந்த சொத்தை பத்திரமா. அந்த வேலையை தானே இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ரஜினிகாந்த் வந்து உழைப்பில் கிடைத்த பணம் தான். அந்த பணத்தை வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, எதில் பண்ண, இந்த வேலையை தானே செய்கிறாங்க. வேறு என்ன செய்கிறாங்க? இதை தாண்டி வேறு என்ன செய்ய போகிறாங்க?
ம். இப்போ ரஜினி அவர்கள் அண்ணன் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது இப்போ நீங்க சொன்னீங்கல்ல இவ்வளவும். ஆனா ரஜினி இந்த நிலைமைக்கு வந்து இருக்கிறதுக்கு ஒரு காரணம் ஆரம்ப காலகட்டத்துல அண்ணன் ஒரு காரணம்னு சொல்லலாமா?
இருக்கலாம் சார். ஆனால் வந்து எந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரிய அளவில் வந்து சினிமாவில் ஜெயிச்சதுக்கு வந்து பாலச்சந்திர பல முறை சொல்லியிருக்கிறாரு. பல முறை இல்லை, அது எண்ணற்ற முறை பாலச்சந்தர் காரணம் சொல்லியிருக்காரு, பல இயக்குநர்கள் சொல்லியிருக்காரு. என்ன ஆனால் எந்த ஒரு பொது மேடையிலெல்லாம் வந்து உறவுக்காரங்கள்லாம் அவர் சொன்னதே இல்லை. அதை விட ஒரு வார்த்தை ஒரு முறை சொன்னார், அது உங்களுக்கு நினைவு இருக்கான்னு தெரியல. அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். உறவுக்காரங்களை ரொம்ப பேரை வந்து வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிட்டா, அது பிரிண்ட் மீடியாவில் சொன்னது. ஆனால் அது பொதுவான வார்த்தையாக எடுத்துக்கலாம், பட் இந்த இடத்துல அது சொல்லலாமான்னு தெரியல. பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், உறவுக்காரங்களை வந்து ரொம்ப வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிட்டா நமக்கு நிம்மதி போயிடும். ஏன்னா அவன் போகிறப்ப ஏதோ வீட்டிலேருந்து தூக்கின்னு போயிடுவான்ற அந்த பதட்டத்திலே இருப்போம் நம்ம.
அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். இந்த இடத்துல அண்ணனுக்கு பொருந்தாது சொல்கிறேன். ஆனால் சொன்னார், உறவுக்காரங்களை வீட்டுக்குள்ளே சேர்த்துட்டா அவன் போகிறப்போ எந்த பொருளை தூக்கிட்டு போவான்னு சொல்ல முடியாது, எதை எடுத்துகிட்டு போவான்னு சொல்லி அந்த பதட்டத்திலே நம்ம இருப்போம். ஏன்னா வீட்டுக்குள்ளே எல்லாமே ஒரு காஸ்ட்லியான பொருள் இருக்கிறதுனால, சரிங்களா, எந்த நேரத்தில் எந்த பொருளை தூக்கிட்டு போகணும், வீட்டுக்குள்ளே சொந்தக்காரங்களை சேர்த்துட்டா வந்து ரொம்ப வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம ஒரு பதட்டத்திலே இருப்போம். வீடு வந்து எந்த பொருளை எந்த இடத்துல தூக்கிட்டு போவான்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகளை அவர் சொன்னவர் தான். ரஜினியோட அண்ணன் மட்டும் தான் நமக்கு தெரியும். அண்ணனுடைய மனைவி யார், பிள்ளைகள் யார், அவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. ரஜினி பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய குடும்பத்தில் சேர்ந்தவங்கள யாரும் பெருசாக வந்து அவர் வந்து எங்கேயும் வந்து வெளிப்படுத்துனதில்லை. அண்ணன் மனைவி பிள்ளைகள்னு சொன்னேன்.
இப்பதான் வெளிப்படுத்துறாரு இல்லையா?
இப்போ தான் அண்ணன்றதே வந்து பாலச்சந்தர் இறந்த பிறகு தான் அண்ணன் வந்து அவர் சார்பாக பேசுறது ஏதாவது அப்படின்னு நம்ம வந்து ரஜினிகாந்தோட அண்ணன் சொல்லி இப்போ தான் காட்டுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பாலச்சந்தர் இருந்த வரைக்கெல்லாம் வந்து உறவுக்காரங்களை யாருமே ஒரு அறிமுகப்படுத்துனதே கிடையாது. ரஜினியோட வந்து எத்தனை பேர் பிறந்தாங்க, எத்தனை பேர் வந்து அவங்க பிள்ளைகள் இருக்காங்க, வாரிசு இருக்காங்களா என்ன, அதெல்லாம் எந்த டீட்டெயிலும் கிடையவே கிடையாது. அது வெளிப்படுத்தல, அது அவசியம் இருக்கோ இல்லையோ.
ஓகே.
ஆனால் இன்றைக்கி வந்து அண்ணன் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறார்.
அந்த ட்ரீட்மெண்ட்டு காரணம் மாரடைப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து பார்த்தோம்.
வயசாகிட்டா வேறு என்ன வரும்? ஒன்று கிட்னி போகும், இல்லை வந்து ஹார்ட் அட்டாக் வரும். இதானே சார் வரும், எல்லாருக்கும் தானே சார். வயது மூப்பு வந்தால் வந்து நம்ம 50 வயசுக்கு மேலே போனஸ் தான். இப்போலாம் நான்லாம் போனஸ் பீரியடில் தான் இருக்கிறேன். 5 வயசு 55 ஆகுது, போனஸ் பீரியட் தான் இது எனக்கு. 50 வயசு தானாலே போனஸ் பீரியட் தான் சார். அப்படி தான் எடுத்துக்கணும். முன்னாடிலாம் 60க்கு மேலே தான் போனஸ் இருந்துச்சு. இப்போ 50 வயசு தானாலே போனஸ் தான். இப்போ போனஸ் பீரியடில் இருக்கிறோம். அது எல்லாருக்கும் இருக்கும்.
இப்போ அவருக்கெல்லாம் 70 80க்கு மேலே இருக்குமே.
அப்போனா எவ்வளோ போனஸ் பீரியட் எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துங்க. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். இது நீங்கள் கடவுள் தான் காரணம்னுவீங்க. நம்ம வந்து கடவுள்கிட்ட சொன்னோம் இயற்கை தான் காரணம், இயற்கையை விட்டு வச்சிருக்குது, ரைட் ஓகே இருந்துட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கு, நம்மளை இருக்கிறோம், அவ்வளோதான். இல்லை கிளம்புங்கன்னு சொன்னால் கிளம்பிட வேண்டியது தான்.
ஓகே
நம்ம அதுக்குன்னா பாஸ்போர்ட்டு விசா அப்ளை பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
ஓகே சார்.
ஆனால் அதனால இதெல்லாம் இயற்கையான விஷயம் சார். இது மரணம் என்பது வந்து விடை தெரியாத கேள்வி. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். புரியுதா சொல்லுது? கேள்வியாகவே இருக்கும், அதுக்கு யாருமே பதில் சொல்ல முடியாது.
Okay sir.
நேரம் வரும்போது எல்லாரும் கிளம்ப வேண்டியது தான். கொரோனா பீரியடில் நம்ம எப்படி ஃபீல் பண்ணோம், நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு தெரியாது. நீங்கள்லாம் ஊசி போட்டு தைரியமாக இருந்தீங்க. நான்லாம் இன்ன வரைக்கும் ஊசியே போடல.
ஓகே.
நான் சொல்கிறது புரியுங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, அன்றைக்கி தான் மனுஷனுடைய லைஃப் இவ்வளோதானா அப்படின்ற ஒரு எல்லாரும் நினச்சோமா இல்லையா? என்னங்க இப்படி ஆயிடுச்சு, நம்ம ஏதோ இப்போ நம்மளை பாதுகாக்கிறதுக்கு மிகப்பெரிய மருத்துவத்துறையெல்லாம் இருக்குது, பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருக்கிறாங்க, பெரிய பெரிய டாக்டர்லாம் இருக்கிறாங்கன்னாங்க. கடைசியில் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இல்லை. கடைசியில் ஒரே ஒரு பேராசிட்டமல், அது பேர் என்ன, பேராசிட்டமல் தானே, அதை சாப்பிட்டா போதும்னு சொல்கிறாங்க.
ம்.
அது உத்தரவாதமாக சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கோயிலெலாம் மூடிட்டாங்க, கோயிலையாவது போய் பாதுகாத்துக்கலான்னு பார்த்தா எல்லா சாமி கோயிலும் மூடிட்டு கிடக்குது இல்லையா?
ஓகே
எல்லா கோயிலும் மூடி தானே இருந்துச்சு. சாமிக்கிட்டேயாவது நம்மளை போய் நம்மளை வந்து காப்பாற்றுப்பான்னு கதறலான்னு போய் பார்த்தா அங்கே எல்லா கோயிலும் மூடி வச்சிருந்து பூட்டு பெரிய பெரிய பூட்டு தொங்குது. அப்போது இதுதான்.
ஓகே
அதனால் வந்து சூழ்நிலை வந்தால் போய்ட்டு வந்தால் இப்போ பெரிய ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்துச்சு, ஒருத்தர் மட்டும் தப்பிச்சிட்டாரு, எல்லாரும் போயிட்டாங்க. குழந்தை குட்டி எல்லாம் கம்ப்ளீட் மொத்தம் டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு, பைலட் உட்பட எல்லாம் காலி. ஆனால் ஒருத்தர் மட்டும் தப்பிச்சிட்டாரு. அவர் பேசுகிறத பார்க்குறோம், சொல்கிறேன். அதனால் நேரம் வந்தால் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம ஒன்றும் பெரிய தத்துவம்லாம் பேசலை, எல்லாருக்கும் தெரிஞ்ச தத்துவத்தை தான் நம்ம மறுபடியும் பேசிகிட்டு இருக்கோம். உண்மை என்னன்னா இப்போதைக்கு வந்து நான் கேட்டேன்னா வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு ட்ரீட்மெண்ட் போயிருக்கேன், ட்ரீட்மெண்ட் முடிச்சு வந்துடலாம்.
ஓகே.
அதனால் வந்து நம்ம நல்லதே நினைப்போம், அவ்வளோதான்.
பல விஷயங்கள் பேசியிருக்கோம். நன்றி சார்.
நன்றி சார்.